ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் வந்து இப்போ யாழ் நகரை நோக்கி போய் கொண்டிருக்குது. முக்கியமாக வந்து இந்த க்ளீன் ஸ்ரீலங்கா நாங்கள் கேள்விப்பட்டோம். இது வந்து பட்டதாரிகள் வந்து க்ளீன் பண்ணுறாங்க யாழ்ப்பாணத்தை இப்போ தான் பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் தாங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலன்னு சொல்லியும் அந்த வேலையை வந்து உடனடியாக அரசாங்கம் வந்து பெற்று தருவோம்னு சொல்லி ஒரு இது இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த படித்த பட்டம் எடுத்த அந்த ஆடையோடையே விளக்கு மாத்தையால் யாழ்ப்பாணத்தை சுத்தப்படுத்தி வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அனி அங்கே போக போக என்ன நடக்கிறத பார்ப்போம். முக்கியமாக வந்து இந்த இப்படியான பட்டதாரிகள் வந்து போராட்டம் செய்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிங்கன்னு சொன்னால் இதை பார்க்குற வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு தெளிவு கொண்டு வரும். ஓகே உறவுகளே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வண்டியில் குப்பையில் அள்ளி போட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ செருப்புகள் எங்கே பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாமே சுத்தப்படுத்தி கொண்டு வெளியே நம்மளுடைய பட்டதாரிகள் அவைகளுக்கு வந்து வேலைக்கு வந்து வேலை கிடைக்கணும். அரசாங்கம் வந்து இதை உடனடியாக கவனத்தில் எடுக்கணும்ன்றது வந்து எங்களோட கோரிக்கையாக இருக்குது. வாங்க அங்கே என்ன நடக்கிறத பார்ப்போம். என்ன திடீரென்று என்ன நடந்தது? அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று நின்றுட்டுது. என்ன நடந்தது?
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாடியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மணம் வீசி இசை கொண்டு வாடியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே.
வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
வணக்கம். நான் வந்து வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். என் பேர் சர்வானந்த சிவம் சசிகரன். படித்து தகுதி இருந்தும் வெளியில ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட 40 வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது 35 வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். இதுவரை காலமும் நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இருந்து ஒவ்வொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ சரி எங்களோட கோரிக்கைகள் 800க்கு மேற்பட்ட லெட்டர்கள் வரைக்கும் அரசாங்கத்துக்கு அகிம்சை வழியில போராட்டம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அகிம்சை வழியில நாங்கள் டாக்குமெண்டேஷன் ஏதோ சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினவாதமும் இல்லை. நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளோ பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்களில் 3000 வேக்கன்சி யாழ் மாவட்ட சாரி வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்ணுறதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில் அந்த அப்ரூவல் இப்போ எங்கே போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேக்கன்சி சேஞ்ச் ஆகலை. அதே வேக்கன்சி இருக்கும் என்று சொன்னால் அதே இப்போ ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷனில் இருக்குது. வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயர, நெல் உயர குடியுயரும், குடியுயர கோணி உயரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்கட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதை நாங்கள் கடைசி கட்ட இதுலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்டப்படிப்பு என்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யுஜிசி அப்ரூவலோட இருக்கிற பட்டதாரிகள் தான். இதுல எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து நாடு முழுக்க 30,000 ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றதுக்காக இந்த அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த 30,000த்தில் 5 மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. 5 மாவட்டத்துக்கும் குறைந்தது 5000 பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும்.
ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு 500க்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்லப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியாயமான தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும். அண்மை காலங்களில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கை விட்டாலும் வச்சாலும் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே பதில் அரசாங்கம் தற்பொழுதுதானே வந்தது, தற்பொழுதுதானே வந்தது என்று சொல்லியே 4 மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் அதே பதில் எங்களாலும் சொல்ல முடியும், நாங்கள் படித்து 5 வருஷமாச்சு, 5 வருஷமாச்சு, 10 வருஷமாச்சு ஆகிவிட்டது என்று சொல்ல முடியும். திருப்ப திருப்ப நாங்கள் சமூக வேறுபாடு என்று பட்டதாரிகள் என்ற ஒரு எண்ணக்கருவோட வேலை தேவை என்பதற்காக திருப்ப திருப்ப தொடர்ந்து ரோட்டில் வீதியில் எங்களை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் அஹிம்சா வழியில் தான். இன்றைய தினமும் அஹிம்சா வழியில தான் எங்களோட கவனஈர்ப்பு நடவடிக்கை இருக்கின்றது. இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன், எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனா, ஸ்ரீலங்கன் சிட்டிசனா, ஒரு பப்ளிக்கா அதை எப்படி உணர்கிறார்கள், அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் கம்மிங் வீக் அடுத்த கிழமை 20ஆம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அகிம்சா வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் என்று சொன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. அந்த பிள்ளை நாளைக்கு ரோட்டில் இறங்கக்கூடாது. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அரசாங்கம் பதில் கொடுக்க வேணும். எல்லாரும் யூனிவர்சிட்டியை விட காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வேலை கிடைக்குமென்றக்காக உடனே போகின்றார்கள். தற்சமயம் யூனிவர்சிட்டி கிடைத்துமே வேற வேலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகம் போனால் அரச வேலை கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாரும் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அதை மாற்றணும். அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்து மாற்றத்தை தொடங்கணும். எங்களுக்கு கொடுக்குற வேலை வந்து எங்களுக்கு கொடுக்குற நியாயமான தீர்வு வந்து இனி வர்ற எல்லா சந்ததிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எங்கட நாங்கள் தனிப்பட்ட இதில் நாங்கள் 150 பேர் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த 150 பேரும் 3000 பேர் வடக்கு மாநிலத்தில் உள்ள 3000 பேரையும் வெளிப்படுத்துற ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறோம். இவ்வளவு பேர்ட்ட குரலுக்காகவும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்காக 20ஆம் தேதி ஒரு அகிம்சாவளி போராட்டம் செய்வதற்கு சமூகத்திலிருந்து ஒவ்வொருவரையும் திரட்டுவதற்காக இன்றைக்கு நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகிக்கவும் அவர்களுடைய தெளிவூட்டுவதற்காகவும் எங்களுடைய கன்வெகேஷன் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கிறோம். இதை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவதற்கு எதுக்குமாகவே இல்லை. நாங்கள் பட்டதாரி என்றதை விளங்கப்படுத்துவதற்காக எங்களால் தனியாக எங்களுக்கு சில சில தீர்வு வந்தது. உங்களுக்கு தனியார் துறையில் நியாயமான சம்பளத்தோட நிரந்தர வேலை கிடைக்கும் என்று சொல்லி அது அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவாக சென்ற பார்லிமெண்ட் மெம்பர் ஊடாக அப்படியான பதில்கள் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தனியார் துறையில வேலை எடுப்பதற்கு அரசாங்கம் தேவையில்லை, அது எங்களாலே முடியும். இதில் இருக்க எல்லாருமே தனியார் துறையில வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. தனியார் துறையில வேலை தேடுவதற்கு அரசாங்கம் தேவையில்லை. எங்களுக்கு கேட்கிற தீர்வு நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு அரசாங்க வேலை. வயசு போகுது, எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறபடியாக கேட்கின்றோம். எங்களுக்கு தகுதி இல்லாமல் கேட்கவில்லை. எங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு. எங்களுடைய குடும்ப நிலைகளையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி நியாயமான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கொண்டு இந்திய போராட்டத்துக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொரு மொழி தாண்டியும் கொண்டே சேர்ப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thanks.
சங்கத்திலிருந்து உறுப்பினராக வந்திருக்கிறேன். நாங்கள் பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் வறுமை கோட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கோம். பொருளாதார நிலைமை என்றது அரசாங்கத்துக்கு தெரியும். எப்படி என்றாலுமே உண்மையிலேயே வயசு கூடினாக்கள் இனி வேலைன்றது கிடைக்கிறது கஷ்டம். எப்படி நாளாந்தம் போய் போய் கொண்டு கேட்கல வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ இது செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவுன்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னென்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணுமென்றது தான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டும் இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதுகளையும் போய் போய் இருக்கிறோம். நாங்கள் கேட்குறது என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலையை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை ஒன்று வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம். ஒவ்வொரு மனித வலுவும் முக்கியமானது. நாளாந்தம் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி திரியறதுக்கு ஒரு முழுமையான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நான் நம்புகிறேன். நன்றி.
அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேரணி வந்து யாழ் நகரை நோக்கி போகிறதுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கு.
நீங்கள் க்ளீன் ஸ்ரீலங்கா பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து பட்டதாரிகளால் வந்து சுத்தப்படுத்தப்படுறவங்கட யாழ்ப்பாணத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள். பட்டதாரிகள் வந்து இப்போ ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். நாங்கள் இவ்வளோ வேலை செஞ்சும் சாரி இவ்வளவு படிச்சும் வந்து தங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கலைன்றதை வந்து அரசாங்கத்துக்கு வந்து எடுத்து காட்டுற முகமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்தை வந்து கூட்டி சுத்தப்படுத்தி அது ஒரு விசித்திரமான ஒரு போராட்டம் செய்கிறத இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து அந்த பட்டமெடுத்த ஆடையோடைய வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறத வந்து என்ன சொல்கிறது காண கிடைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை வந்து இப்போ போலீஸார் வந்து வழங்கி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அந்த வீதியில் எந்த ஒரு தடையும் வந்துடக்கூடாதுன்றதுல வந்து போலீஸாரும் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இப்போ அந்த போராட்டம் வந்து யாழ்ப்பாணத்தின் நகரை நோக்கி போய் கொண்டிருக்கு. வாங்க, என்ன அங்கால என்ன பிரச்சனை எதுவும் நடக்கா இந்த மாதிரி இருக்குன்றதெல்லாம் நாங்கள் போய் பார்ப்போம். உண்மையிலேயே படிச்சுட்டு இவ்வளோ பட்டதாரிகள் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறோம்ன்றது வந்து உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். சரியான அந்தந்த தகுதிகளுக்குள்ளவர்களை வந்து சரியான வேலைகளுக்கு போடலாம் இந்த அரசாங்கம். ஓகே, ஒருவேளை இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் தெரிவிங்க. பட்டதாரிகளோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடை பட்டம் கொடுக்க கொடுக்குற உடை வந்து என்னத்துக்கு போடப்பட்டிருக்குன்னு பாருங்கள். குப்பை வண்டிகளுக்கு வந்து அந்த பட்டதாரிகளுக்கு பட்டம் கொடுக்கும்போது கொடுக்கப்படுற அந்த ஆடை வந்து குப்பை வண்டிகளுக்கு வந்து அணிவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. வேலையில்லா பட்டதாரிகள்ன்ற போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணையில் தொடங்கப்பட்டது வந்து இப்போ வந்து சத்திரச்சந்தியை வந்து நோக்கி வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. சத்திரச்சந்தியை நோக்கி இந்த போராட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதிக அளவிலான பட்டதாரிகள் இதில் இருக்கிறத பார்க்கலாம் பாருங்க. அம்மா வாங்க அப்படியே போய் பார்ப்போம். இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்னு நின்றுட்டுது. என்ன நடந்தது தெரியலையே. உண்மையில என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாக சொல்லிக் கொள்கிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ படிக்காதவங்க வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஏன்னா யூடியூப்புகள் வழியே வந்து நல்ல ஒரு தொழில் ஒன்று இருக்கேக்குள்ள பல லட்சங்களை உழைச்சி கொண்டிருக்கிறாங்க யூடியூப் மூலம். உண்மையில வந்து இப்படி படிச்சுட்டு வேலையில்லைன்னு சொல்லி இப்படி போராட்டம் செஞ்சு இப்படி செய்கிறதுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. உண்மையில வந்து அதே மாதிரி நான் இந்த ஒரு போராட்டக்காரர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வச்சுக்கொள்கிறேன். என்ன இல்லை இல்லை பட்டதாரி போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை வந்து அடைஞ்சிருக்கு.
பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும் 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 வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில் வேண்டும் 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 வேண்டும். படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின் பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில்.
நான் நினைக்கிறேன் இப்போ வரைக்கும் எடுத்தது 50 நிமிஷம் வந்துருக்கு. உண்மையாக போட போகிறது நீங்கள் 10 நிமிஷம் வீடியோ.
வேண்டும். மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம். வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் நாசம் மோசம் மோசம். பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும் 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 வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம் மோசம் மோசம் நாசம் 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 மோசம் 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 மோசம். வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம் மோசம் மோசம்.
வேண்டும் வேண்டும் வேண்டும்.